அன்பு daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம daily darbar சேனல்ல கருத்து கணிப்புகள் ஃபார் 2026 எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் வெற்றிகரமாக. இந்த 2026 ஸ்டார்ட் பண்ண உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வந்தது, இது தேர்தலுக்கான ஆண்டு. ஏன்னா 5 மாநிலத்துக்கான சட்டசபை தேர்தல் நடக்குது, முக்கியமாக நம்ம தமிழகத்துக்கும் நடக்கிறது. Stalin தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்ட்டு போன சட்டசபை தேர்தல் அந்த ஒரு தீமாவே நடந்தது. இம்முறை திமுக ஆட்சியை தக்க வைக்குமா, இல்லை மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அரியணையை கைப்பற்றுமா இப்படின்றதுதான் ஒவ்வொரு மக்களுக்கான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதுல நம்ம daily darbar டீம் வந்து தனியாகவே ஒவ்வொரு தொகுதி வாரியாக கருத்து கணிப்புகளையும் வெளியிடலாம் இனி வர காலங்கள்ல அப்படின்றது இருக்கிறோம். பட் அதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழக ஜியாகிரபி, டெமோகிராபிக்ஸ் எல்லாத்தையும் கலந்து இதுவரைக்கும் எப்படி இருந்தது, இனிமேல் களம் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத ஒரு கிளீனான அனாலிசிஸ், ஒரு பயங்கரமான இன்டெப்த் அனாலிசிஸோட கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்மோட ஸ்பெஷல் கெஸ்டாக இந்த சீஃப் அனலிஸ்டாக வந்து நம்மளுடைய பார்த்தசாரதி சார் அவர்கள் வந்து நம்மளோட இணைந்திருக்கிறார். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து பண்ண போறோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தொகுதி வாரியாக 234 தொகுதிகளுக்கும் தொகுதி வாரியாக டேட்டா பேட்டர் எந்த கம்யூனிட்டி இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுது, எந்த ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த கட்சி கூட்டணி மாறுச்சுன்னா என்ன மாதிரி இருக்க போகுதுன்ற மாதிரி நம்ம இன்டெப்தா அனாலிசிஸ் பண்ணணும். அதுக்கான டேட்டா எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்றதையும் வந்து நம்ம பார்த்திருக்கோம். பட் ஓவராலா தமிழகத்தோட டெமோகிராஃபி, இந்த ஓட்டிங் டெமோகிராஃபி, பொலிட்டிக்கல் டெமோகிராஃபி என்ன அப்படின்றது ஒரு சின்ன சார்ட் மூலமாவோ இல்ல ஒரு சின்ன விஷயமாவோ தமிழக மக்களுக்கு ஒரு இன்ட்ரோ நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒவ்வொரு மண்டலமா நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம் sir.
Right, okay, very good. நேயர்களுக்கும் வணக்கம். ஸோ அடுத்த 4 மாதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிறது. ஏன்னா வந்து 5 மாநில தேர்தல் நமக்கு இருக்கிறதோ 4 மாதம், ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட் அவே நம்மளோட மேப் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். இதுதான் தமிழக அரசியல் களம். இத்தனை பேர் போட்டி போடுறாங்க.
ஓகே
இப்போது நார்மலாக இருக்கிறத விட இப்போ vijay புதுசாக சேர்ந்திருக்காரு அரசியல் களத்தில். அவர் என்ன இம்பேக்ட் கிரியேட் பண்ண போறாருங்கிறதையும் பார்ப்போம். அடுத்ததாக இப்போ நம்ம கடந்த 2-3 மாசமா ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயமா கிளப்பப்பட்ட எஸ்ஐஆர், அதில் வந்து கிட்டத்தட்ட 1,97,00,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு அதிர்ச்சி தரும் செய்தி வந்தது.
ஓகே கரெக்ட் கரெக்ட்.
அதுல ஒரு 60 லட்சம் பேர் வந்து அதாவது இந்த இறந்தவர்கள், இடம் பெயர்ந்தவர்கள், ஒண்ணுமே அட்ரஸ் இல்லாதவர்,
நம்ம எஸ்ஐஆர் தெரியும். ஏன்னா நிறைய பேர் இறந்தவங்களை நீக்கிட்டாங்க, இடம்பெயர்ந்தவங்களை நீக்கிட்டாங்க, குறிப்பா டபுள் டூப்ளிகேசி இருக்கிறவங்க இருப்பா.
ஆமா
பட் அந்த எஸ்ஐஆருக்கான இம்பாக்ட் வந்து தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்க போறது என்னன்னா, இப்ப இது அதுல வந்து ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி வந்து நான் இதுல நேயர்களுக்கு சொல்ல விரும்புறேன். இதுல வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ரெஜிஸ்டர்ட் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பத்தி கொடுத்துருக்காங்க டேட்டா. அதுல பாத்தீங்கன்னா இப்ப dmk நம்ம எதிர்பார்த்தது தான், dmk 68,000 booth workers வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 67,000 பூத் இருக்க போறது தமிழ்நாட்டில்.
அதுக்கு மேலேயே வச்சிருக்கிறாங்க. ஏஐடிஎம்கே 67,000. ஆனா சர்ப்ரைசிங்லி இப்போ பிஜேபி பாத்தீங்கன்னா மூணாவது பொசிஷனுக்கு வந்துருது, 61,000.
ஓகே. சோ பிஜேபி பயங்கரமா பெனிட்ரேட் ஆயிருக்கு அப்படின்றது நம்மளுடைய கருத்து கணிப்புல தெரிய வருது.
காங்கிரஸ் வெறும் 30,000 தான்.
கருத்து கணிப்புல இது ஃபேக்ட்.
இது ஃபேக்ட். ஏன்னா கடந்த 3 வருஷத்துல பிஜேபியோட கடுமையான உழைப்புனால அவங்க இந்த லெவலுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா Indian national Congress வந்து வெறும் 30,000த்துல தான் இருக்கு.
Okay.
சர்ப்ரைசிங்லி டிஎம்டிகே அவங்கள விட நிறைய வச்சிருக்கிற மாதிரி தெரியுது.
Okay.
ஸோ இது வந்து
Okay. But ஆக்சுவலா இப்போ ஆன் ரெக்கார்ட்ல மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கு இந்த அளவுக்கு பெனிட்ரேஷனுக்கா?
நாம் தமிழருக்கு வெறும் 2413 தான் பெனிட்ரேஷனுக்கு. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2413
ஓகே. அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய 65,000 பூத்துல பூத்துக்கு ஒருத்தர் அப்படின்றது போடுற அளவுக்கு கூட நாம் தமிழருக்கு இல்ல அப்படின்னு தான் சொல்றீங்க.
நாம் தமிழருக்கு இல்ல. ஆமா, கண்டிப்பா. இப்ப நீங்க ADMK BJP பாத்தீங்கன்னா பூத்துக்கு ஒருத்தரை போட்டுருவாங்க, அவங்களால போட முடியும்.
Okay. Okay.
அதே மாதிரி காங்கிரஸ் dmk அவங்களால போட முடியும், தனிச்சே அவங்களால போட முடியும். பிளஸ் கூட்டணி கட்சிகள் சிபிஐஎம், சிபிஐ, விசிகே எல்லாமே இருக்கு.
Okay.
ஆனா Surprisingly நாம் தமிழர்களுக்கு அந்த ஒரு பூத் லெவல்ல பிரசன்ஸ் இல்லை, அடிமட்ட பிரசன்ஸ் இல்லைங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரிய வருது.
Okay. இல்லாத போதே அவங்க வந்து கிட்டத்தட்ட 8% வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. பட் ஒரு ஓவரால் அண்டர்ஸ்டாண்டிங்காக எந்தெந்த கட்சி எவ்வளவு எவ்வளோ ஒரு வாக்கு ஹோல்டு பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா எது பெரிய கட்சி, எதெல்லாம் இக்னோர் பண்ணலான்ட்டு நம்ம நேயர்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல.
கரெக்ட், கண்டிப்பா. இப்போ அதுல வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஒரே ஒரு சின்ன ஒரு டேட்டா ஒன்று பார்த்துருவோம் நம்ம.
ம்.
இதுதான் வந்து இந்த இந்த தமிழ்நாட்டுல எப்படி வந்து மொத்தம் வாக்காளர்கள் எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க. இப்போ இதுல வந்து 63 மில்லியன், அதாவது 6,30,00,000 வாக்காளர்கள் இருந்தாங்க தமிழ்நாட்டுல.
ஓகே.
ஆனா இப்போ வந்து 6,29,00,000.
ஓகே.
ஆனா இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ 5,22,00,000 தான்.
Okay.
அப்ப ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வாக்காளர்கள் வந்து 4,62,00,000 பேர், அதாவது வாக்கு சாவடியில போய் ஓட்டு போடுறவங்க.
Okay.
இது கூட இந்த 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 நிறைய இல்லாத வாக்காளர்கள் பேரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறதுனால போலி வாக்குகள் விழாம குறையும் போது இந்த தடவை 73% நம்மளோட வாக்கு சதவீதங்கிறது கண்டிப்பா வந்து நமக்கு இந்த தடவை 80% தாண்டுங்கிற நம்பிக்கை வரலாம்.
Yes, yes.
ஏன்னா பீகார் மாதிரி.
So அதாவது ஒரு 80% நடக்கும்னா ஜென்ரலா ஓட்டிங் பர்சன்டேஜ் அதிகமாகுதுன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலைமையில வந்து தேடி வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் இந்த முறை அப்படி கிடையாது. ஆளுங்கட்சிக்கு ஆதரவானாலும் சரி எதிர்னாலும் சரி ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆக போகுதுன்றது சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா இது வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு குறியீடு என்னன்னா, பீகார்ல 9% வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. ஆனா நீங்க எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு என்ன வாக்கு கிடைச்சதோ அது கிடைச்சது.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
1% மகளிர் வாக்கு தான் அந்த பக்கம் போச்சு. அந்த மாதிரி அந்த வாக்கு பரிமாற்றம் நடக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா இந்த தடவை வந்து வாக்காளர்களே குறைஞ்சிட்டதுனால வாக்கு சதவீதம் கண்டிப்பா 80% தாண்டும். அது அநேகமா நீங்க பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு தேர்தலில் ஆல்மோஸ்ட் நம்ம 80% தொட்டோம். இந்த தேர்தலில் 78.3, 2011ல தொட்டோம் 78.3%.
ஓகே. 2011ல தொட்டுன்னு நினைக்கிறேன்.
அதுலதான் வந்து ஏடிஎம்கே பெரும் வாக்கு வித்தியாசத்துல நிறைய பெரிய வெற்றி.
ம். கரெக்ட். இன்ஃபாக்ட் அந்த திமுக ஆட்சிக்கே எதிரான ஒரு மனநிலைமை அப்படி இருந்தது அப்படின்றத பாக்குறோம்.
ஏடிஎம்கே
But again coming to the question, எந்த கட்சி பெரிய கட்சி, எந்த கட்சி சின்ன கட்சி, அதுக்கு ஏதாவது ஒரு டேட்டா இருக்கா?
ஆமா, dmk கூட்டணி கண்டிப்பா இருக்கு, டேட்டா இருக்கு. இப்போ இதுதான் வந்து 2021ல நம்மளோட எலெக்ஷனோட ஸ்னாப்ஷாட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2021ல இப்போ நம்ம வந்து இதுதான் வந்து இப்போ 45% வாக்கு சதவிகிதத்தோட இது திமுக வின் பண்ணி, என்டிஏ கூட்டணி வந்து அப்போ வந்து வாங்கினது வந்து 39%.
ஓகே. திமுக. எஸ். ஓகே.
அமமுக கூட்டணி 2.85, மக்கள் நீதி மய்யம் கூட்டணி இதுல நான் அப்ளிகபிள் எந்த கூட்டணியுமே சேராத நாம் தமிழர்கள் தான் கிட்டத்தட்ட வந்து 6.58% போன தடவை வாங்கினாங்க, அசம்பிளியில வாங்கினாங்க.
5 8. Yes. Yes.
பார்லிமெண்ட்ல தான் அவங்க 8% போனாங்க. இதையே வந்து ஓட்டு இல்லாம நம்ம வந்து இதுவா பார்த்தோம்னா ஒரு ஒரு கட்சியோட இது சீட்டு இப்போ dmk பார்த்தீங்கன்னா 153 dmk வந்து 188 தொகுதியில போட்டிட்டுச்சு.
Correct. Seat.
ஆனா 133 சீட்ல வின் பண்ணுது. கிட்டத்தட்ட 70% ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கிறாங்க அவங்க.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி ஆனா ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணியில பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து 191 தொகுதியில போட்டிட்டு 66 தொகுதியில தான் வின் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட 34% தான் போனது அவங்களால.
ம். அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப ஷார்ட்டா வந்து கேட்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, போன எலெக்ஷன்ல நிறைய தொகுதிகளை வந்து டைரக்டா திமுகவும் அண்ணா திமுகவும் நேரடியா போட்டி போட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா திமுக 188 சீட்ல பண்ணிருக்கு, அதிமுக 191.
கண்டிப்பா ஆமா
இவ்வளவு இருக்கும்போது திமுக 70% ஸ்ட்ரைக் ரேட் அடிக்குது, அதிமுக 35% தான் கிட்டத்தட்ட. அதாவது 191ல போட்டி போட்டு 66 தான் ஜெயிக்குது. சோ இப்ப திமுக அதிமுக கம்பாரிசன் வரும்போது திமுக தான் பெரிய கட்சியாக நம்மளால இப்போ இன்னைக்கு டேட்ல நம்ம முடிவு பண்ணலாமா?
66 இன்னைக்கு டேட்ல முடிவு பண்ணலாம். ஆனா நான் உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியை என்னால காமிக்க முடியும். அது என்னன்னா, இப்போ ஓவராலா பாத்தீங்கன்னா கடந்த பல காலங்கள்ல எந்த கட்சி இருக்கிறதுலே பெரிய கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து அதிமுக தான் எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா
ஓகே. இந்த நான் பர்டிகுலரா பார்த்தேன். எப்படி அதிமுக தான் பெரிய கட்சின்னு சொல்றீங்க?
ஏன்னா இப்ப 1977 அப்பதான் அதிமுக முதல் முதல்ல தமிழ்நாட்டுல போட்டி போடுது.
ஓகே.
அன்னிலேருந்த 2021 வரைக்கும் நீங்க நடந்த எலெக்ஷன்ல நடந்த அத்தனை இப்ப 234 தொகுதி இன்ட்டு இத்தனை தேர்தல் நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் அதிமுக ஜெயிச்ச அசம்பிளி தொகுதி வந்து 1135, கிட்டத்தட்ட 44%.
ம் ம் ம்
ஆனா dmk இது வரைக்கும் ஜெயிச்சது 806 தான்.
ஓகே. சோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த 40 வருஷம் 50 வருஷமான தேர்தல் வந்து நம்ம வரலாறு எடுத்து பார்த்தோம்னா அதிக இடங்கள்ல வென்றது அப்படின்றது எப்பவுமே அதிமுகவை தான் இருக்கிறது. இந்த முறை திமுக வந்து ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்கு.
ஆமா,
பட் தமிழ்நாட்டுல கூட்டணி இல்லாம ஒரு ஆட்சியை வந்து கைப்பற்ற முடியுமா ஒரு கட்சியால? போன வாட்டி jayalalitha அவர்கள் 234 out of 234 இரட்டை இலை நிற்கும் அப்படின்னு சொல்லி வெற்றியும் செய்து காமித்தார்கள். அந்த மாதிரியான ஒரு சினாரியோல தமிழகம் இன்று இருக்க வாய்ப்பு இருக்கா? கட்சிகளோட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு?
கட்சிகளோட ஓட் பர்சன்டேஜ்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்மளோட இந்த சிம்பிளா இந்த ஸ்கோர் கார்டு நீங்க பாத்தீங்கன்னாலே, உதாரணத்துக்கு எடுத்துக்கிங்கன்னா இன்னைக்கு வந்து தனியா வாக்கு சதவிகிதம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு 45% dmk 2021ல எடுத்தாங்க அலையன்ஸா.
ஓகே. அலையன்ஸ்க்கு.
என்டிஏ வந்து 39%, கிட்டத்தட்ட 40%.
ம்
அவங்களுக்குள்ள ஒரு 5.5-6%, அதான் 6% வித்தியாசம் தான், 6% வித்தியாசம் தான் சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனா மிச்ச கட்சிகள்லாம் இதர கட்சிகள்லாம் கம்மியாக தான் எடுத்திருக்காங்க.
ஓகே.
பட் இதுல வந்து இன்னைக்கு வந்து தனியா எந்த கட்சியுமே நின்று ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு சாத்தியக்கூறே இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா ஒரு கட்சி தனியா நீங்க வந்து இப்போ ஓட்டு சதவிகிதம் நீங்க பாத்தீங்கன்னா dmk க்கு இது வந்து 37% வாக்கு வந்து இது ஓட்டு பரிமாற்றம் தானே.
ஓகே.
ஏன்னா காங்கிரஸ் ஓட்டு இவங்களுக்கு விழும், இவங்க ஓட்டு காங்கிரஸ் விழும்.
ம்
ஆனா dmk வந்து அதிகபட்ச நம்ம பார்த்தோம் 188 தொகுதியில அவங்க நின்னாங்க.
ம் ம்
159 தொகுதியில அவங்க dmk வந்து 188 தொகுதியில நின்று 133. ஓகே, சோ இந்த வெற்றி வந்து கூட்டணியால மாத்திரம்தான் சாத்தியக்கூறுகள்.
ம் ஓகே.
ஏன்னா நம்ம 1996ல பார்த்தோம், பெரிய கூட்டணி இருந்துமே dmk வால உங்களுக்கு முழு மெஜாரிட்டி அன்னைக்கு அடிக்க முடியல.
ஓகே. ம் correct correct
அன்னைக்கு வந்து அதிமுக 66 தொகுதிகள் ஜெயிச்சாங்க. இத்தனைக்கும் அன்னைக்கும் அதிமுக மேல பயங்கர சிவியர் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது.
correct correct.
ஆனாலும் அவங்களால அந்த அளவுக்கு ஜெயிக்க முடியல. அது ஒரு மைனாரிட்டி திமுக அரசு தான், அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க jayalalithaa. So I'm sorry,
Okay, but இப்போ நம்ம இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராமோட இறுதி கட்டத்துல வந்து இருக்கிறோம். இன்னைக்கு டேட்ல coming to the billion dollar question, இன்னைக்கு டேட்ல எலெக்ஷன் நடந்தா எந்த கட்சிக்கு சாதகமா இருக்கிறதுன்னு நம்மளோட டேட்டா சொல்லுது?
நம்மளோட டேட்டா இன்னைக்கு டேட்ல சாதகமா இருக்கிறது என்னன்னா, நம்ம பார்க்குற வரைக்கும் இன்னைக்கு வந்து இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, திமுக நம்ம இவங்க வந்து 40% வந்து, அதாவது அதிமுக 21%, என்டிஏ கூட்டணி 18% அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம வந்து நம்ம எப்படி கம்பேர் பண்ணணும் அப்படின்னா 2021 assembly election versus 2026 தான் பார்க்கணும். ஏன்னா அதிமுகவோட
ஏன் நடுவுல 24 எலெக்ஷன் ஒண்ணு நடந்தது இல்ல?
நடந்தது. ஆனா அது வந்து நம்ம எப்போதுமே அது வந்து மோடியா இந்தி கூட்டணியா அப்படிங்கிறதோட கேள்விக்கு தான் மக்கள் பதில் சொன்னாங்களே தவிர டிஎம்கேவா ஏடிஎம்கேவான்னு அந்த கூட்டணிக்கு அவங்க பதில் சொல்லலை.
ஓகே
ஏன்னா தமிழ்நாட்டுல என்னைக்குமே வந்து மக்கள் வந்து லோக்சபா எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே. ம்
நம்ம பார்த்தோம் 2014ல jayalalitha அவங்க வந்து 38 தொகுதி 36 தொகுதியை வின் பண்ணாங்க.
ம். Correct correct.
ஆனா இப்போ வந்து அதே மாதிரி திமுக வந்து அடுத்த ரெண்டு 2019 and 24. அதனால நம்ம வந்து எக்ஸாக்டா அப்படி சொல்ல முடியாதுங்கிறது தான் தமிழ்நாட்டோட நிலைமை. அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு டேட்ல எடுத்தீங்கன்னா இந்த 6% கூட்டணியா இருக்கிற கேப் வந்து 45.45 சம்திங் 39 சம்திங் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு பெருவாரியா சொல்லப்படுற ஆன்டி இன்கம்பன்சி டிஎம்கேக்கு எதிர்க்க பிளஸ் டிவிகேன்ற புது கட்சி அவங்களோட பெரும் இம்பாக்ட் வந்து அவரே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு, dmk தான் என்னுடைய எதிரி அப்படின்னு.
Okay. ம். கரெக்ட்
அப்படி பார்க்கும்போது வெறும் ஒரு 5-6% ஓட்டுல மாறினாலுமே திமுக குறைஞ்சாலுமே டிவிகேனால நீங்க நம்ம கிட்ட இருக்க தரவுகள் பிரகாரம் ஏடிஎம்கே கூட்டணிக்கு தான் சாதகமா இருக்கு.
கரெக்ட். ம்.
இது வந்து பாமக இப்ப உள்ள வந்ததுனால அது இன்னுமே உறுதிப்படுது. அட் the same time ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா போன தேர்தலுமே ஏடிஎம்கே பிஜேபி பிஎம்கே தான் வின் பண்ணாங்க.
Okay okay
இந்த கூட்டணி தான் இருந்தது. இன்னைக்கு வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சி பிளஸ் டிவிகே இதனால வந்து கண்டிப்பா ஏடிஎம்கேக்கு தான் சாதகமா இருக்கு இன்றைய நிலைமை மக்களுக்கு.
okay. So yes, இறுதியாக நம்ம வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தா திமுக தான் வெற்றி பெறும்னு பல ஊடகங்கள் சொன்னாலும் நம்மளுடைய டேட்டா படி டிவிகே ஒரு ஃபேக்டர் நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது அது டிஎம்கேக்கு பாதகமாக முடியுது அப்படின்றத வந்து நம்ம கன்க்ளூட் பண்றோம். ஸோ இது உண்மையிலேயே ஒரு பிரேக் த்ரூவான ஒரு ஓப்பனிங்கா தான் இருக்குது.
ஆமா.
ஏன்னா நிறைய மீடியா ரிப்போர்ட்ஸ், நிறைய கருத்து கணிப்புகள் வந்து ஒன் சைடடா இருக்கும் போது dmk தான் அப்படின்னு சொல்லும் போது டிவிகேன்ற ஒரு ஃபேக்டர் வந்து டிஎம்கேவோட எதிர்ப்பு வாக்குகளை மட்டும் பிரிப்பதில்லை, அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு நீங்க ஒரு பயங்கரமான ஒரு பிரேக் த்ரூ இன்ட்ரோ வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ நேயர்களே, இதுதான் இன்றைய இதோட சம்மரி. மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சிகளாக திமுகவும் அதிமுகவும் இருக்கிறது. ஆனால் கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு இதுவும் வந்து தனித்து ஆட்சியை பிடிக்க முடியாது. 2016ல jayalalitha அவர்கள் செய்து காட்டியதை மீண்டும் 2026ல எந்த கட்சியாலும் செய்ய முடியாது அப்படின்றதுதான் இன்றைய தேதியில ஒரு இதுவா இருக்கு. ஏன்னா ஓட் டிரான்ஸ்பர், ஓட் ஷேரிங் அப்படின்ற மாதிரி அலையன்ஸ் எல்லாம் பைண்ட் ஆகி இருக்கிறாங்க. பாமக இப்போ ஒரு புதிய கட்சியாக இங்க வந்திருக்காங்க. மேலும் புதிய கட்சிகள் வரும்போது அதிமுக இன்னும் பலமடையும். இன்றைய தேதியில அட்வான்டேஜ் அதிமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளோட பார்த்தசாரதி சார் அவர்கள். மீண்டும் இன்னொரு வீடியோல மண்டலம் வாரியாக எந்தெந்த மண்டலத்தில் யார் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது ஒவ்வொரு வேட்பாளராக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.